திருவாரூரில் இருந்து எம்பெருமான் பக்கத்தில் இருக்கக்கூடிய மணலிக்கு புலம் பெயர்கிறார். காரணம், திருவிழா கோணம் காணுவதற்கு. எம்பெருமானோடு நமிநந்தி அடிகளும் உடன் புறப்படுகின்றார். ஊரெல்லாம் இறைவன் சுற்றி வருகின்ற போது தானும் உய்யாரமாகச் சுற்றி மணலிக்கு இல்லம் திரும்புகின்றார். பெரும் தேர் திருவிழா கூட்டம். ஒவ்வொரு மேலும் மேலையும் உரசி உரசி அவர் இல்லம் சேர்ந்தபோது நள்ளிரவு. தன் மனைவியிடத்தில் கைத்தட்டி கூப்பிடுகின்றார். பல பேர் இடத்தில் நான் பட்டுவிட்டதால் என் உடம்பெல்லாம் உள்ளமெல்லாம் தீட்டாகிவிட்டது. தண்ணீர் குடு, குளித்துவிட்டு நள்ளிரவு உள்ளே வருகின்றேன் என்று தண்ணீர் கேட்டவர் கண்ணசைந்து தூங்கிவிட்டார். அவர் இதயத்தில் ஒரு அசிரீதி கேட்டது. நமிநந்தி அடிகளே, நீ இப்படி செய்யலாமா? இது முறையா? இது தர்மமா? திருவாரூரில் இருக்கக்கூடிய எல்லோரும் சிவகணங்கள் அல்லவா? யாரை பார்த்தாலும் சிவகணங்கள் என்கின்ற உணர்வு உனக்கு வரவேண்டாமா? அதிகாலை நீ திருவாரூர் நகரத்தில் வந்திருந்து பார் என்று ஒரு அசிரீதியோடு ஒளிச்சத்தம் கேட்டது. தூக்கி வாரி போட்டது நமிநந்தி அடிகளுக்கு. அதிகாலை கதிரவன் உதிக்கின்றார். மணலியிலிருந்து திருவாரூருக்கு வருகின்றார். அந்த தியாகேசர் சன்னதியில் நடந்து பார்க்கின்றார். எல்லா பொருட்களும் சிவகணங்களாக காட்சி தருகின்றன.